இப்படியெல்லாம் சாப்பிட்டு தான் உயிர் வாழணுமா, லைஃபே ஒரு டைம் தாங்க, அதில் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகாமல் அப்படின்னு அடிக்கடி இந்த ஃபுட் ரிலேட்டடான டிபேட்ஸ்லாம் கேட்டதுண்டு. கரெக்டு தாங்க, சிறுதானியங்கிறது அப்படி ஒரு பெரிய பாவச்செயலா இல்லை டேஸ்ட்டில் எந்த விதத்தில் குறைஞ்சி போச்சுன்னு எனக்கு தெரியல. சரியாது அவங்க ஒப்பீனியன். என்ன சிஸ்டர் நீங்கள் பாட்டுக்கு ஸ்டார் காம்போ ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி குழப்பி விட்டுட்டு போயிட்டீங்க, இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம மேக் பண்ண டூ ஸ்டார் காம்போ தான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நான் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். நல்ல ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு அந்த அரிசி உளுந்து கூட ஆட்டுறதுக்கு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்னால் ஊற வச்சு அந்த சிவப்பு அவளையும் சேர்த்து நல்லா வந்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு தலைவர் படத்துக்கு கிளம்பியாச்சு. படமெல்லாம் பார்த்த கையோட கொஞ்சம் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீடு வந்து சேர்றதுக்கு ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வீடு வந்து பார்க்கும்போது மாவு சூப்பராக பொங்கி இருந்துச்சுங்க. அப்புறம் என்னங்க, கெட்டியாக கொஞ்சம் மாவு எடுத்து சுட சுட இட்லி ஊற்றியாச்சு. அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ரோஸ்ட்டும் ஊற்றி சும்மா தலைவர் ஸ்டைலில் தெறிக்க விட்டோம்ல. இந்த மாதிரி பக்குவமாக அரிசி உளுந்து அவல் சிறுதானியம் வெந்தயம்னு சொல்லி ஊற வச்சு பதமாக ஆட்டி எடுத்து பக்குவமாக சுட்டு எடுத்தோம்னா சும்மா சாஃப்டாக இட்லி சுடுறதையும் அதே மாவில் சூப்பராக வந்துட்டு முருகலாக தோசை சுடுறதையும் யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த காம்போவோட டீட்டெயில்டு வீடியோ லிங்க் வந்து டைட்டிலுக்கு மேலே இருக்குது. ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே சிறுதானியனாலே தெரிச்சு ஓடுற உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.